இந்தியாவுக்கு Russia ஒரு மிகப்பெரிய ஆஃபரை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மூலமா இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா புட்டின் வந்து அடுத்த மாசம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆஃபர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கு. உண்மையாவே இந்தியா இந்த ஆஃபர்ல மயங்கி நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்க போறோமா, இல்ல இந்தியாவினுடைய ஓன் ப்ராடக்டான ஏஎம்சிஏ அப்படிங்கிற ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் அதை வந்து இந்தியா தயாரிச்சுட்டு எங்களுக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வேணாம் அப்படின்னு நிக்க போறோமா, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். இந்தியா என்ன பண்ண போறாங்க, அதை எப்படி சைனா பாகிஸ்தானை சமாளிக்க போறாங்க, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome back to Gold vel Official channel. First நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், இந்தியா வந்து ரீசன்ட் டைம்ல ஒரு முக்கியமான ஒரு வேலையை ரஷ்யாவின் மூலமா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா Russia வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிற போர் விமானத்தை அல்ஜீரியா நாடு மட்டும்தான் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க. பட் அதை தாண்டி வேற எந்த நாடுமே வந்து வாங்குறதுக்கு தயாரா இல்லை. அதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியா இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனை அவங்க வந்து துபாயில ஒரு முக்கியமான விமான கண்காட்சியில ஷோ பண்ணாங்க. அங்க நம்ம வந்து அடுத்தது ரெண்டாவது கஸ்டமர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நாடை தேடிட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு இந்தியாவா இருந்துச்சு அப்படின்னா இந்தியாவின் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டை நிறைய நாடுகளுக்கு பண்ண முடியும். நமக்கு நல்ல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பிரபலம் ஆயிரு, நல்ல வந்து அவங்கள வச்சு ஈஸியா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஐடியாவை முன்னாடி வைக்கிறாங்க. அதனால இந்த விமான கண்காட்சியில இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஆஃபரை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பெரிய ஆஃபரை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் பர்டிகுலரா பேசிக்கா எந்த ஒரு போர் விமானமா இருந்தாலும் நம்ம வந்து வெளிநாட்டுல எக்ஸாம்பிளுக்கு ரஃபேல் போர் விமானமே வாங்குறோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த ரஃபேல் போர் விமானத்துக்கு எல்லா டெக்னாலஜியும் கம்பல்சரி சொல்லிக்கிட்ட தரமாட்டாங்க. அதை தாண்டி இப்போ அமெரிக்காட்ட இருந்து F four zero four engine ஆகட்டும், F four one four engine ஆகட்டும், இந்த மாதிரி ரெண்டு இன்ஜினை நம்ம ஆர்டர் பண்ணி வாங்க போறோம். பட் அவன் வந்து எந்த டெக்னாலஜியுமே நமக்கு கற்றுக் கொடுக்க கிடையாது. பட் நமக்கு வந்து எப்பவுமே Russia ஆரம்ப காலத்துல இருந்தே இந்தியாவினுடைய விமானப்படை இன்னைக்கு ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கு. மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் கிடையாது, ஏன்னா நம்ம நாட்டினுடைய படைபலம் ரொம்ப குறைவா இருக்கு. சரியா சொல்லணும்னா நாற்பத்தி ரெண்டு வேணும், முப்பத்தொன்னு தான் இருக்கு. அதுலயும் ரெண்டு ரிட்டையர் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த தேதியில இருபத்தொன்பது மட்டும் தான் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான சுச்சுவேஷன் இருக்கு. பட் அந்த இருபத்தொன்பதுமே கிட்டத்தட்ட எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ அப்படிங்கிற ஒரு முக்கியமான போர் விமானம் மட்டும்தான். கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது போர் விமானத்துக்கு மேல நம்ம நாட்டினுடைய ஸ்ட்ரென்த்தை, நம்ம நாட்டினுடைய வான் பகுதியை ஃபுல்லா பாதுகாத்து இருக்கு அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைதான். அதை வந்து மேலும் மெருகூட்டும் விதமா Russia எடுத்து வைக்க போற அடுத்த ஒரு முக்கியமான அடினா ரெண்டு பேருமே மிகப்பெரிய நண்பன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால அவங்க ஒரு மிகப்பெரிய ஆஃபரை எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மூலமா கொடுக்குறாங்க. அதுவும் பர்டிகுலரா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து எல்லா டெக்னாலஜியும் உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். அதை தாண்டி நீங்க டெக்னாலஜி மட்டும் கற்றுக் கொடுக்க கிடையாது, அதை தாண்டி லோக்கல்ல, அதாவது உங்க ஊர்லயே நீங்க வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை தயாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த தெல்ல தெளிவா சொல்றாங்க. ஆக்சுவலா எஸ்யூ ஃபிஃப்டி செவனா எந்த பகுதியில நம்ம தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் நமக்கு வருது. ஆக்சுவலா அதற்கான பாசிபிளான ஒரு பகுதி அப்படின்னா ஹெச்ஏஎல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். அவங்கனால கண்டிப்பா இது பண்ண முடியும். அதுக்கு காரணம் அவங்ககிட்ட நாசிக் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தொழிற்சாலை ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அங்க வந்து எல்லாமே பண்ண முடியும். சரியா சொல்லணும்னா மேனுஃபேக்சரிங்கும் பண்ணலாம், அசம்பிளியும் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானம் அங்கதான் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி அங்க வந்து ஃபுல்லா அசம்பிளி ஃபெசிலிட்டி இருக்க காரணத்தினால இந்தியானால எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ரஷ்யாவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்ப வந்து இன்னைக்கு தேதியில ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் அவங்களால எஸ்யூ பிப்டி செவனை ஹெச்ஏஎல் நிறுவனத்தின் மூலமா தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி ஆஃபரை இது வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது. ஏன்னா ரொம்ப நாளா வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்க பிரான்ஸ் ஆகட்டும் யூஎஸ் ஆகட்டும் ரெண்டு பேருமே நம்மளை நிராகரிச்சுட்டு இருக்காங்க. அதை தாண்டி ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு அறுபது வருஷமா நிறைய போர் விமானங்கள் ஆகட்டும், நிறைய முக்கியமான மிசைல் ஆகட்டும், ரெண்டு பேர்த்தினுடைய கூட்டு முயற்சியில நிறைய தயாரிச்சு நிறைய வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அவங்க முன்னாடி இருக்காங்க. அதனால இது ஒரு முக்கியமான பாசிட்டிவா இந்தியாவுக்கு பார்க்கப்படுது. ஏன் நமக்கு ஒரு முக்கியமான பாசிட்டிவிட்டி அப்படின்னா, ஆக்சுவலா இந்தியா வந்து என்னதான் வந்து நம்ம சொந்தமா ஏஎம்சிஏ அப்படிங்கிற ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாரிச்சாலும் இதுல நிறைய முக்கியமான டெக்னாலஜிகள் ஆகட்டும், அதாவது ஸ்டெல்த் கோட்டிங் ஆகட்டும், நிறைய மெட்டீரியல் ஆகட்டும், எல்லாமே வந்து இப்பதான் ஆரம்ப கட்டத்துல இருக்கும். அதாவது ஆரம்ப கட்டத்துல நம்மளால ஒரு போர் விமானம் உருவாக்க முடியும். பட் ரொம்ப ஹைலி ஸ்டாண்டர்ட், ரொம்ப ஹை மாடலா வந்து நம்மளால உருவாக்க முடியுமா இன்னைக்கு தேதியில அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அதற்காக நம்ம வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை அவங்க கூட சேர்ந்து நிறைய டெக்னாலஜியை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் பர்டிகுலரா இன்ஜின் டெக்னாலஜியில இன்னைக்குமே ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கோம். அதுவும் பர்டிகுலரா சிங்கிள் கிறிஸ்டல் டர்பைன் பிளேட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டெக்னாலஜி இருக்கு. அதுல ரொம்ப லேகிங்கா இருக்கும், டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி போகுது. இந்த மாதிரி நிறைய சிக்கலை நம்ம காவிரி இன்ஜின்ல ஃபேஸ் பண்ணோம். அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ஸ்ட்ரகிள் ஆகுறோம். அதற்கு வந்து ஈஸியா வெளியே வரக்கு இது ஒரு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டியா இந்தியா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதா ஒரு நிதர்சனமான உண்மை. இது மட்டும் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஆஃபர் கொடுக்க கிடையாது. இதை தாண்டி நிறைய முக்கியமான விஷயங்கள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா எந்த மாதிரி ஆஃபர்னா, அதாவது ரேடார் வந்து நம்மளுடைய ரேடாரை நீங்க வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ரேடார், அதுவும் பர்டிகுலரா எங்களுடைய ரேடாரை நாங்க வந்து மாத்தி தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு முக்கியமான மாடிஃபிகேஷன் ஒன்று சொல்றாங்க. அதை தாண்டி வெப்பன்ஸ், நம்முடைய ஓன் வெப்பன்ஸ் நிறைய வச்சிருக்கோம். அவங்களுடைய ஆர் தேர்ட்டி செவன் எம் ஆகட்டும், ஆர் செவன்டி செவன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய முக்கியமான மிசைல் எல்லாமே இருந்தாலும் இந்தியாவினுடைய ஓன், உங்களுடைய ஓன் மிசைல்லையே நீங்க வந்து உள்ள போட்டுங்க, அதுக்கு நாங்க பர்மிஷன் தரோம், ரெண்டு பேரும் கூட்டு முயற்சியில எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற இன்னொரு முக்கியமான ஆஃபரும் கொடுக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான ஆஃபரும் தர்றாங்க. அதுவும் பர்டிகுலரா ஸ்டெல்த் கோட்டிங் ஆகட்டும், ஏர் ஃப்ரேம் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுக்குறோம். ஆக்சுவலா நமக்கு முன்னாடியே தெரியும் நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப லேகிங்கா இருக்கோம், அதை வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த ஆஃபரை வாரி வாரி அந்த துபாய் ஏர் ஷோல இந்தியாவுக்காக இவ்வளோ கொடுத்துருக்காங்க. எதுக்குப்பா இவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஆஃபர் வந்து இந்தியா இப்ப யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா சரியா இன்னொரு பத்து நாள்ல பத்து டு பதினஞ்சு நாள்ல டிசம்பர் நான்காம் தேதி ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வரார். இருபத்தி நான்காவது முக்கியமான ஒரு மீட்டிங்ல நம்முடைய பாரத பிரதமரும் அதே மாதிரி ரஷ்யாவினுடைய அதிபர் ரெண்டு பேரும் முக்கியமான மீட்டிங் நடத்த போறாங்க. அதுல ஒருவேளை இந்த S U fifty seven agreement ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் பர்டிகுலரா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து அறுபது போர் விமானங்கள் உருவாக இருக்கு. அதாவது இந்தியா வாங்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குதாக தெல்ல தெளிவா தெரியுது. ஆக்சுவலா நமக்கு எதுக்கு இந்த நாற்பது டு அறுபது தேவை அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய ஏஎம்சிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இன்னைக்கு தேதியில எதுவுமே வந்து ரெடி ஆகல. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் ஃபர்ஸ்ட் போர் விமானமே நம்மளால விட முடியும். அதுல நிறைய லேகிங் வந்து இருக்கு. அந்த லேகிங்கை சமாளிக்கிறதுக்கு ஏன் ஏஎம்சிஏல நிறைய முக்கியமான டெக்னாலஜியை நான் வந்து எங்களுடைய சப்போர்ட்ல ரஷ்யா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. ஆக்சுவலா இத்தனை ஆஃபர் கொடுக்கும்போது இந்தியாவினுடைய தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீண்ட கால நண்பன் அவன் வந்து நம்மளை காலவாரி விட மாட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்தியா இல்ல தெளிவா உள்ளிறங்கி வேலை செய்யலாம் அப்படிங்கறதா ஒரு நிதர்சனமான உண்மையா வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் ஆஃபர் கிடையாது, இன்னொரு முக்கியமான ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்துல இப்ப எந்த மாதிரி இன்ஜினை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா A L forty one F one அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்ஜின். சரியா சொல்லணும்னா இடிலியே ஒன் ஒன் செவன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்ஜினை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்தியாவுக்கு நாங்க உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நாங்க எங்களுடைய அட்வான்ஸான இன்ஜினுடைய இன்னொரு வேரியன்ட் இருக்கு, அதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இன்ஜினையே உங்களுக்கு கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. சரியா சொல்லணும்னா இடிலியே thirty one seventy seven S அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேரியண்ட்டை நாங்க வந்து உங்களுக்காக பண்ணி கொடுக்க தயாரா இருக்கா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. சரிப்பா, அதுக்கு இதுக்குப்பா என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா இது வந்து அதுவும் சரியா சொல்லணும்னா இடிலியே ஒன் ஒன் செவன் வந்து ட்ரை த்ரஸ்ட்ல எண்பத்தொன்னு கிலோநியூட்டன் அளவுக்கு மட்டும்தான் பவர் வந்து ஜென்ரேட் பண்ணுது. ஆஃப்டர் பர்னர்ல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஏழு கிலோநியூட்டன் அளவுக்கு பவர் ஜென்ரேட் பண்ணுது. அதை தாண்டி இது வந்து சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டி, ஆனா பெரிய லெவல்ல கிடையாது. அதை தாண்டி இதுல வந்து த்ரீ டி த்ரஸ்ட் வெக்டரிங் இதுல வந்து நல்லா சூப்பரா வந்து பண்ண முடியும். அதை தாண்டி இதனுடைய லைஃப் டைம் அப்படின்னு பார்த்தா நாலாயிரம் மணி நேரம் இந்த இன்ஜின் ஒர்க் ஆகும். ஆக்சுவலா அது மட்டும் கிடையாது, இதை வந்து ஒவ்வொரு முறை வந்து சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு ஆயிரம் மணி நேரம் ஓட்டினா அதுக்கப்புறம் இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிச்சு மேய்ஞ்சு வேலை செய்யணும். இந்த அளவுக்கு வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஆனா இது வந்து ஐந்தாம் தலைமுறை இன்ஜினே வந்து ஒரிஜினலா கிடையாது. நாங்க எங்களுடைய ஐந்தாம் தலைமுறை இன்ஜினை இப்பதான் தயாரிச்சுட்டு இருக்கோம். சரியா சொல்லணும்னா ஒன் செவன்டி செவன் எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடிலியே தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்ஜினை தான் நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். அதை வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சரி, அதில் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தா ஆக்சுவலாக இதனுடைய த்ரை த்ரஸ்ட் வந்து நூற்றி ஏழு கிலோநியூட்டன் அளவுக்கு பவர் வந்து ஜென்ரேட் பண்ணும். ஆஃப்டர் பர்னரில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோநியூட்டன் அளவுக்கு பவர் வந்து ஜென்ரேட் பண்ணுது. ஆக்சுவலாக இது வந்து சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அன்லிமிட்டடாக ஒர்க் ஆகிற அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலாக இதனுடைய வேகம் அப்படின்னு பார்த்தா மேக் ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற வேகத்தில் செல்லக்கூடும். ஆக்சுவலா அது மட்டும் கிடையாது, நம்ம இவ்வளவு பவர் வந்து அதை விட இது வந்து அதிகமாகுது அப்படின்னா வெயிட் வந்து அதிகமாகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் உங்களுக்கு வரலாம். பட் இதுல ஒரு முப்பது சதவீதம் அதை விட வெயிட் வந்து நாங்கள் குறைவா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா வந்து தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அதை தாண்டி இதனுடைய வெயிட் த்ரஸ்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா அது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கு. இது வந்து எதை விட பெட்டர் அப்படின்னு பார்த்தா எஃப் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய போர் விமானத்தை விட இது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் சொல்றாங்க. அதை தாண்டி இந்த இன்ஜினுடைய லைஃப் டைம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஆறாயிரம் மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதை தாண்டி இதை வந்து ஒவ்வொரு முறை வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக இன்ஜினை பிரித்து வேலை செஞ்சா போதும் அப்படிங்கிற நிறைய விஷயத்த ரஷ்யா வந்து தெள்ள தெளிவாக சொல்றாங்க. ஆக்சுவலா இவ்வளோ பெரிய ஆஃபர் வந்து இந்தியாவுக்கு கிடைக்கும் போது இந்தியா வந்து உட்டம் ஏஇஎஸ்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய சொந்த ரேடாரை இதில் யூஸ் பண்ணதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா ரஷ்யாவினுடைய அவங்க என்ன மாதிரி ரேடார் யூஸ் பண்றாங்க அப்படின்னா என் ஜீரோ த்ரீ சிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரேடாரை தான் இதுல யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட அறுபது டார்கெட்டை வந்து ஃபுல்லாக வந்து ட்ராக் பண்ண முடியும். அதை தாண்டி இது வந்து தொடர்ந்து வந்து கன்டினியூவா ஒரு எட்டு டு பன்னெண்டு டார்கெட்டை வந்து தொடர்ந்து வந்து கண்காணிக்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. ஆக்சுவலா இது வந்து அது மட்டும் இல்லாம ஆர் தேர்ட்டி செவன் எம் ரஷ்யாவினுடைய ஆர் செவன்டி செவன் எம் இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான மிசைல் எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து வந்து கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய மிகப்பெரிய சக்தி வந்து இதுல இருக்கு. பட் நம்முடைய உட்டம் ஏஇஎஸ்ஏ ரேடார் இதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்க காரணத்தினால இந்தியா வந்து நம்முடைய சொந்த ரேடாரே நமக்கு போதுமானது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் சொல்றாங்க. ஆக்சுவலா அது மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய ஓன் மிசைல்ஸ் நிறைய வச்சிருக்கோம். Astra M K two, Astra M K three இந்த ரெண்டு முக்கியமான மிசைலையும் உள்ள கொண்டு வரக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வேரியன்ட் வரைக்கும் இதுல வந்து நிறைய முக்கியமான மாற்றங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். அதையும் வந்து இந்தியா வந்து இன்டெகிரேட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆக்சுவலா ரஷ்யா வந்து இது எல்லாத்தையுமே ஆஃபர் கொடுத்து நமக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் நடக்க ஆரம்பிக்கும். ஆக்சுவலா இந்தியா என்ன பண்ண போறாங்க, ரஷ்யா இந்த ஆஃபருக்கு வந்து ஏத்துக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு டு மூணு வாரத்துல ஷுவரா தெரிஞ்சிடும். அதன் பிறகு இந்தியாவினுடைய டைரக்ஷன் ஏஎம்சிஏ சைடா இல்ல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் சைடும் நம்ம ஓடலாம், இந்த சைடு ஏஎம்சிஏ சைடும் ஓடலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனை எடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.